குருவே துணை. ஜோதிடம் அறிந்து மானுடம் செய்வோம். ராசிதமிழ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவாக வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பான நிலையை மாற்றிக்கொள்ளும். ஜாதகத்தில் உள்ளது 9 கிரகம். இதுல எத்தனை கிரகங்களுக்கு இந்த வக்கரத்தன்மை உள்ளது, எத்தனை கிரகங்களுக்கு வக்ரம் இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல இந்த ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன். அடுத்து நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது. இந்த 4 கிரகங்களுக்கும் வக்கர நிலை இல்லை. ஏன்னா இப்ப ராகு கேது என்பது எப்பவுமே ரிவர்ஸ்ல தான் போகும். ஆனா மீதமுள்ள 7 கிரகங்கள் வலது பக்கமாக சுழன்று வரும். அந்த வகையில அடுத்து மீதமுள்ள பஞ்சபூத கிரகம் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களுக்கு தான் இந்த வக்ரம் என்ற ஒரு நிலை உள்ளது. மீதமுள்ள அந்த 4 கிரகங்களுக்கு வக்கர நிலை என்பது இல்லை. அந்த வகையில எந்தெந்த கிரகங்கள் வக்கரம் பெறலாம், எந்தெந்த கிரகங்கள் வக்கரம் பெறக்கூடாது, மீறி வக்கரம் பெற்றால் அந்த கிரகத்தினுடைய பலன் எப்படி இருக்கு, இதை பற்றி கொஞ்சம் தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய 12 லக்னம் இருக்கிறது. அந்த 12 லக்னத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்துள்ளீர்களோ, பொதுவா இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன் இவர்கள் வந்து வக்ரம் பெறக்கூடாது. அது எந்த ஜாதகமாக இருந்தாலும், நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த 3 இயற்கை சுப கிரகங்கள் வக்ரம் பெற்றால் கண்டிப்பாக வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதுபோக உங்களுடைய லக்னத்திற்கு என்று சுபகிரகங்கள் இருக்கும். நீங்க எந்த லக்னத்தில் பிறந்துள்ளீர்களோ அந்த லக்னத்திற்கு லக்ன சுபர் அப்படின்ற ஒரு 2-3 கிரகங்கள் இருக்கும். அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த லக்னத்திற்கு சுப பலனை செய்யக்கூடிய யோகாதிபதிகள் இவர்கள் வக்ரம் பெறாமல் இருக்க வேண்டும். மீறி வக்ரம் பெற்றால் கண்டிப்பாக கஷ்டத்தை, அதிகப்படியான கஷ்டத்தை கொடுக்கவே செய்வார். சரி, இப்போ லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரம் பெறலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வக்ரம் பெறக்கூடாது. மீறி வக்ரம் பெற்றால் ஜாதகர் நேர்மைக்கு புறம்பாக நடந்து கொள்வார். நல்ல எண்ண ஓட்டங்கள், குணாதிசயங்கள், நல்ல புத்தி, அறிவு, தெளிவு, தாராள மனசு என்பது கொஞ்சம் கூட ஜாதகரிடம் இருக்காது. லக்னாதிபதி வக்ரம் பெற்றால் முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொள்வார்கள். அவர்களுடைய பேச்சுவார்த்தைகளும் அப்படித்தான் இருக்கும். இதுல வக்ரம் பெறக்கூடாத கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னாதிபதி வக்ரம் பெறக்கூடாது. அது எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த ஜாதகமாக இருந்தாலும், ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதி வக்ரம் பெறக்கூடாது. அதே போல கேந்திர அதிபதிகள் 4, 7, 10 இந்த வீட்டு அதிபதிகள் வக்ரம் பெறக்கூடாது. அடுத்தது 5, 9 இந்த வீட்டு அதிபதிகளும் வக்கர நிலை அடையக்கூடாது. அப்படி வக்கர நிலை அடைஞ்ச என்ன ஆகும்? இப்போ 4ஆம் அதிபதி வக்கரம் ஆகிவிட்டார் அப்படின்னா ஒண்ணு தாயாருக்கு மருத்துவ செலவுகளை அதிகப்படியாக அல்லது தாயாரை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். அடுத்தது மண்மனையில் சிக்கல்களை உண்டாக்கும். அதன் மூலியமாக வம்பு வழக்கு ஏற்பட்டு பல போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதுபோக வாகன விபத்தை ஏற்படுத்தும். சரியான நிலையான வாகனம் அமைவது கடினம். இப்போ வாகன விபத்தின் மூலியமாகவும் சில இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அடுத்து ஐந்தாம் அதிபதி வக்கரம் பெற்றால் என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூர்வீகத்தில் சிக்கல்களை உண்டாக்கும். பூர்வீகத்தில் நீங்க இருக்க முடியாது, பூர்வீகத்தை விட்டு வெளியில போயிடுவீங்க. அடுத்தது தாய்மாமனுடைய உறவு அப்படின்றது பகையாகும். தாய்மாமனுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு பகையாகிவிடும். அதுபோக குலதெய்வ அனுகிரகம் என்பது கிடைக்காது. முன்னோர்களின் ஆசி இதுவும் கிடைக்காது. அடுத்ததா புத்திரம். திருமணமானவர்களுக்கு இந்த ஐந்தாம் அதிபதி வக்கரமற்ற நிலையில் இருந்தால் கண்டிப்பாக புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். புத்திர தோஷத்திற்கு நிறைய விதமான பலன்கள் உள்ளது. புத்திரம் தடையாகும் அல்லது தாமதமாகும், குறை பிரசவம் ஏற்படும், அல்லது பாதிப்புடன் அல்லது குறைபாடுடன் குழந்தைகள் பிறக்க நேரிடும். இந்த பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி வக்கரம் பெறக்கூடாது. மீறி வக்கரம் பெற்றால் இது போன்ற பலன்களை இந்த ஜாதகர் அனுபவிப்பார். இரண்டாவது, இவருக்கு கிடைக்க வேண்டிய பட்டம், பதவிகள், பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை அல்லது உயர் பதவி இதெல்லாம் தடைபட்டு போகும். அடுத்ததாக ஏழாம் இடம், அதுவும் ஒரு கேந்திரம். அந்த ஏழாம் அதிபதி வக்கரம் பெற்றால் திருமண வாழ்க்கையை பாதித்துவிடும். நல்ல நண்பர்கள் அமைய மாட்டார்கள். வெளிநாடு செல்ல முயற்சித்தால் கண்டிப்பாக தடையை உண்டாக்கும். கூட்டு தொழில் நண்பர்களால் சிக்கல்களை சந்திப்பார். திருமண வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்கி திருமண வாழ்க்கையில் சில பிரிவினைகளும் சிக்கல்களும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்காது. ரெண்டாவது, இவர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்றது பாதிக்கப்படும். ஒருவர் மீது ஒருவருக்கு சந்தேக எண்ணங்கள், இப்படி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிடும் இந்த ஏழாம் அதிபதி வக்ர நிலை அடைந்தது. அடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அதிபதினு பார்க்கும்போது அவர் வக்ரம் பெற்றார்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த பாக்கியம் என்பது செயல்படாம போகும். இந்த ஒன்பதாம் இடம் தான் தந்தைக்கு சொல்லக்கூடிய வீடு. அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி வக்கர நிலை அடைந்தார் அப்படின்னா தந்தையால் கிடைக்கக்கூடிய ஆதரவு அப்படின்றது கொஞ்சம் கூட கிடைக்காது. தந்தையை விட்டு பிரிந்து செல்ல நேரிடும், அல்லது தந்தைக்கு அதிகப்படியான மருத்துவ செலவுகளை உண்டாகும். ஒன்பதாம் இடம் மந்திரம் கற்றுக்கொள்ளுதல், சாஸ்திரம் கற்றுக்கொள்ளுதல், நல்ல குருமார்கள் அமைதல். இப்ப இது போன்ற பலன்கள் அந்த கிரகம் வக்கரம் பெறும்போது உங்களுக்கு கிடைப்பது மிக மிக அரிது. அந்த வகையில ஒன்பதாம் அதிபதி வக்கரம் பெறக்கூடாது. வக்கரம் பெற்றால் இதுவும் உங்களுக்கு ஒரு பாக்கியம் தான். இந்த பாக்கியத்தை தடை செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த ஒன்பதாம் அதிபதி வக்கரம் பெறும் நிலை. அடுத்து பத்தாம் அதிபதி. பத்தாம் அதிபதி வக்கரம் பெறக்கூடாது. இது தொழில் ஸ்தானத்தை, வேலை, உத்தியோகத்தை இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் வேலை உத்தியோகத்துல ஒரு சிறப்பான நிலையில நீங்க சாதிச்சு காட்ட முடியாது. ஒரு முன்னேற்றம் என்பது இருக்காது. இந்த பத்தாம் அதிபதி வக்கரம் பெற்றுட்டார் அப்படின்னா சுய தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்காது. முதல் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா முதலை நீங்க வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அல்லது அடிமை வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலியமாக சிக்கல்களை, பிரச்சனைகளை உண்டாக்கிறோம். மதிப்பு மரியாதைக்குண்டான வேலையை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்காது இந்த பத்தாம் அதிபதி வக்கரம் பெற்ற நிலையில் இருக்கும்போது. முடிந்தவரை ஒரு லக்னத்திற்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பெறாமல் இருப்பது சிறப்பு. மீறி அந்த கிரகங்கள் வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது அந்த கிரகத்துக்குண்டான ரத்தினங்கள், நவரத்தினம் அப்படின்றது தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். அப்போ எந்த கிரகம் வக்ரம் ஆயிடுச்சோ அதுக்குண்டான ரத்தினங்களை நீங்கள் அணிந்து கொண்டால் கண்டிப்பாக அதற்குண்டான பலனை, சுப பலனை, யோக பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். அடுத்து எந்த கிரகம் வக்கரம் பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6, 8, 12 அதிபதிகள் வக்கரம் பெறலாம். 6ஆம் இடம் என்பது கடன், நோய், வம்பு வழக்கு. 8ஆம் இடம் என்பது விபத்து, அடிபடுதல், வம்பு வழக்கு, இதை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த 8ஆம் இடம். அந்த வீட்டு அதிபதி வக்கரம் பெறலாம். அடுத்து 12ஆம் இடம் விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள், வம்பு வழக்குகள், இடமாற்றங்கள், இவைகளெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் தான் 12ஆம் இடம். அந்த வீட்டு அதிபதியும் வக்கரம் பெறலாம். இந்த வீட்டு அதிபதிகள் வக்கரம் பெற்றா என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கெடுபலனை குறைத்துவிடும். அப்போ கெடுபலன் குறைந்தாலே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வீர்கள். வரக்கூடிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் மருத்துவ செலவுகளும் குறைந்தாலே ஒரு மனிதன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த வகையில 6, 8, 12 அதிபதிகள் வக்கரம் பெறலாம். 1, 5, 9 மற்றும் கேந்திரம் 4, 7, 10 இந்த வீட்டு அதிபதிகள் வக்கரம் பெறக்கூடாது. இப்படி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வக்கரம் பெற்ற கிரகங்களும் உங்களுக்கு துணை புரியும். இந்த 6, 8, 12 அதிபதிகள் வக்கரம் பெற்றால் அவர்களும் உங்களுக்கு துணை புரிவார்கள். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக ஒரு வழியை காட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அடுத்து இந்த வக்கரத்தை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம், கணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல சூரியனிடம் இருந்து 6 வீடுகள் தள்ளி செவ்வாய், குரு, சனி இந்த 3 கிரகங்களும் சூரியனில் இருந்து 6, 7, 8 இந்த இடங்களில் நிற்கும் போது அந்த 3 கிரகங்களும் வக்கரமாகி. அடுத்து சுக்கிரன், புதன், இது சூரியனுடனே மிக அருகில் சுற்றி வரக்கூடிய கிரகங்கள். அதனால் இந்த 2 கிரகத்தையும் நீங்க பஞ்சாங்கத்தில் உதவியுடன் வக்கரம் மற்றும் வக்கர நிவர்த்தி இவைகளை தெரிந்து கொள்ளலாம். இதுதான் வக்கர கிரகத்தினுடைய பலன். தெளிவாக பார்த்து உங்களுடைய யோகாதிபதி வக்கரம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவருக்குண்டான ரத்தினங்களை நீங்கள் அணிந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளையன். நன்றி, வணக்கம்.